Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நிறைய பெண்களோட கவலை என்னென்னா, தங்கம் நிறைய விலை விற்கிது அப்படிங்கிற கவலை கூட இருக்காது. நம்ம வைக்கிற குழம்பு வீட்டில் நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது அவங்க மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கு தீர்வாக புதுசாக அரைக்கிறவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் வந்து சாம்பார் பொடி, ஒரு அட்டகாசமான பொடி என்னோடய மாமியார் சொல்லி கொடுத்ததை இன்றைக்கி நான் அரைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க, சாம்பார், காரக்குழம்பு, புளிக்குழம்பு, கறிக்குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ மல்லிக்கு 350 சம்பா வத்தல், 150 காஷ்மீர் வத்தல், அதுக்கு உண்டான ஜாமான் தாங்க இன்றைக்கி நான் பக்குவமாக உங்களுக்கு எடுத்து சொல்லி நான் வறுக்க போகிறேன், பார்த்துக்கங்க. ஆனால் நான் காயப்போட்டது 1 கிலோ வத்தல். ஏன்னா பொடிக்கு போக மிச்சத்தை நான் வந்து தனி மிளகாய் பொடிக்கு அரைக்க போகிறேன். பாருங்கள், காஷ்மீர் வத்தலும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கழுவிட்டு காய போட்டு காம்பை கிள்ளிட்டு திருப்பி காய போட்டுக்கலாம். இப்போ 1 கிலோ மல்லி காய போட்டிருக்கேன். இதில் வந்து அரை கிலோ எடுத்துகிட்டு அரை கிலோ தனி மல்லி பொடிக்கு அரைக்க போகிறேன். இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிற போகிறேன். மொத்தம் 3 நாள் காஞ்சிச்சுங்க மல்லி வத்தல். ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்சாத்தையும் பொடியும் நமக்கு நல்லா நிறையாவும் வரும். நான் வந்து எல்லாத்தையும் கழுவி தேங்க காயப்படுவேன், என் மாமியாரோட மெத்தடு. அப்போத்தேன் தூசி எதுவும் இருக்காது, நல்லா முத்து போல் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி கலராகவும் இருக்கும் வத்தல்லாம். மல்லி வந்து இந்த மாதிரி புது மல்லி வாங்கிக்கோங்க, பழைய மல்லி வேண்டாம். ஏன்னா நம்ம பொடி வந்து ஒரு 3 மாதம்னாலும் வச்சுருப்போம், 6 மாதம்னாலும் வச்சுருப்போம், அப்போ கெட்டு போகாது. பாருங்கள், இப்போ வறுத்தாச்சு. இதுக்குண்டான ஜாமான் பார்க்கலாம். 50 கடலை பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸுக்கே நம்ம அடுப்பை வச்சு வறுத்துக்கலாம். எப்பயுமே இந்த பொருட்கள்லாம் கருக விடக்கூடாது. கருக விட்டோம்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே போயிடும். அதுதான் பக்குவம். பக்குவமாக வறுத்து நீங்கள் அரைச்சிங்கன்னா எந்த குழம்பு எப்படி கண்ணை மூடிக்கிட்டு வச்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ கடலை பருப்பு எடுத்தாச்சு. இப்போ அதே அளவு 50 கிராம் துவரம்பருப்பு, இதையும் நம்ம வறுத்துக்கலாம். மீடியம் சைஸில் வச்சு லைட்டாக அந்த கலர் மாறினாவே போதுங்க. ரொம்ப முருகலாக சட்னிக்கு மாதிரி வறுக்கக்கூடாது. பாருங்கள், கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம கலர் மாறவும் நம்ம எடுத்துருவோம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அதாவது கிராம் கணக்கில் பார்த்திங்கன்னா 15 கிராம் போட்டுக்கலாம். போட்டு இந்த வெந்தயத்தையும் வறுத்துருவோம். லேசாக வெடிக்கும் தெரியும் போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சூடேறவும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதுலேயே வறுத்துக்கிறணும். கருக விடக்கூடாது, குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். அதே மாதிரி இதுலேயும் மிளகு பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூனுக்கு மேலே நான் எடுத்த 2 ஸ்பூனுக்கு நெருக்கி பாருங்கள். இதையும் நம்ம வறுத்துட்டு நல்லா சூடேறவும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா அந்த வெறும் இரும்பு சட்டியிலேயே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், அந்த பொரியிற இது தெரியும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஜீரகம், இந்த ஜீரகம் வந்து நான் இதுவும் ஒரு 50க்கு எடுத்திருக்கேங்க ஜீரகம். பாருங்கள், இதையுமே நம்ம லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா இரும்பு கடாயில் வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னாத்தே இது வந்து நல்லாயிருக்கும். ஈய சட்டியிலலாம் வறுக்காதீங்க, அடிக்கனமான பாத்திரத்தில் நீங்கள் வறுங்க. இப்போ சீரகமும் நான் எடுத்துட்டேன். இப்போ கடுகு வந்து ஒரு 20 கிராமுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கடுகு போட்டிங்கன்னா குழம்பு அட்டகாசமாக இருக்குங்க. அந்த காலத்தில் பாட்டிமாரெலாம் கடுகு இல்லாமல் கறி குழம்பு கூட வைக்க மாட்டாங்க. இப்போ இதையுமே நல்லா சூடேறவும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சாத்தே அந்த குழம்புக்கே ஒரு தனி டேஸ்ட்டுங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பொரியாமல் கடுகை வந்து போட்டுறாதீங்க, குழம்பு வந்து கசக்க ஆரம்பிக்கும். இதுதாங்க மெத்தடு. நம்ம வறுக்கிற பக்குவம் கிட்டத்துலேயே ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா சரியாயிரும். பாருங்கள், இப்போ வந்து அரிசியும் ஒரு 40 கிராமுக்கு எடுத்துக்கலாம். அது வந்து பச்சரிசி போட்டுக்கலாம். என்கிட்ட பச்சரிசி இல்லை, அதனால புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன், சாப்பாட்டு அரிசி. இப்போ அதையும் வறுத்துட்டு பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது வந்து நான் எல்ஜி பெருங்காயத்தை ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன், அதனால நல்லா புசு புசுன்னு இருக்குது. இப்போ லைட்டாக இந்த கடாயை அமர்த்திட்டு அதில் சூடு பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து கைப்பிடி நிறையா நிழல்ல கழுவி காய வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம இப்போ வறுக்கிறது, அந்த வறுத்ததை கொட்டுறது, அரைக்க போகிற பக்கெட்டு எல்லாத்தையும் நம்ம சுத்தமாக தொடச்சி காய வச்சு அதில் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போத்தே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி கசக்குனோம்னா மொறு மொறு மொறுன்னு இருக்கணும். மஞ்சளும் ஒரு 50-60 கிராம் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் போடையில் நம்ம அந்த மஞ்சள் பொடி பெருங்காயம் எல்லாம் போடுறதுனால தான் இது ரெண்டையுமே நான் குறைச்சிட்டேன். ஏன்னா மீன் குழம்பு கறி குழம்புக்கெல்லாம் போடுறோம் இல்லையா, அதனால். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நான் இதுக்கு வத்தல் 350 கிராமுக்கு எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு ஒரு 150 கிராம் காஷ்மீர் வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் கூட குறையா நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் எப்பயுமே காம்பை கிள்ளிட்டு தேங்க போடுவேன். பாருங்கள், கழுவுனதுனால முத்து போல் இருக்குது அந்த வத்தல். நீங்கள் அரைச்சாலும் கலர் பயங்கரமாக இருக்குங்க, நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பொடியை வச்சு குழம்பு வச்சா எப்படி இருக்கும்னு, அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், நீங்கள் கவலையே பட வேணாம். இனிமேல் இந்த மெத்தடில், நான் சொன்ன மெத்தடில் கழுவி காய போட்டு காம்போடு நீங்கள் அரைக்காதீங்க தயவுசெய்து. காம்போடு போட்டிங்கன்னா மிளகா வத்தல் காம்பு அது வந்து பொடியை வந்து கெடுத்துரும், கொஞ்ச நாளில் புழுக்குடு பிடிச்சிரும். அதனால நான் எப்பயுமே எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க, காம்பை எடுத்துடுத்தே நான் போடுவேன். போட்டதுனால குழம்பு பாருங்கள், நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா 8 வீட்டுக்கு கம கம கமன்னு வாசம் அடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க நம்மளோட சாம்பார் பொடி. அதாவது சாம்பார் பொடியிலேயே காரக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இன்றைக்கி நம்ம பொடி செஞ்சு காட்டியிருக்கோம். ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள் பார்க்கும்போதே. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. வணக்கம்.